அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்துட்டு நான் டெய்லி பவிஷ்யம் நியூமராலஜியை பற்றி சொல்ல போகிறேன். இன்றைக்கி 18/9/2025. சைக்கிக் 9, டெஸ்டினி 9. இன்றைக்கி 3 9 வருது. நம்பர் 999. சைக்கிக்கும் 9, டெஸ்டினியும் 9. அப்புறம் வந்துட்டு 2025 கூட்டினா கூட 9 தான். இந்த 3 9 வருது. அந்த 3 9-ஐ கூட்டினா கூட 27 வருது. அது கூட 9 தான். 9ன்றது வந்துட்டு முருகப்பெருமானை குறிக்கக்கூடிய ஒரு நம்பர். 1 to 75 அதுக்கு மேலே உள்ளவங்க எல்லாரும் கூட இன்றைக்கி நீங்கள் முருகப்பெருமானிடம் நீங்கள் என்ன கேட்டாலும் மனப்பூர்வமாக கேளுங்க, எல்லாமே ஆண்டவன் அருள் இன்றைக்கி கிடைக்கும். டேட் வைஸாக சொல்ல போனோம்னா 1 to 25 age உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1 2 3 4 5 6 இந்த 6 நாட்களில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி விசேஷமான நாள். 6 படை வீடுடைய முருகப்பெருமானுடைய அருள் உங்கள் மேலே இன்றைக்கி நிறையவே இருக்குது. அதே போல் 25 to 50 age உள்ளவங்களுக்கு கூட சேம் டேட் தான். 1ஆந்தேதி, 2ஆந்தேதி, 3ஆந்தேதி, 4ஆந்தேதி, 5ஆந்தேதி, 6ஆந்தேதி பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான விசேஷமான நாள். நீங்கள் 6 படையில் எந்த படை வீட்டில் நீங்கள் எந்த முருகனை கூப்பிட்டா கூட இன்றைக்கி வந்து அவர் உங்களுக்கு அருளை வந்து கண்டிப்பாக தருவார். அதே போல் 50 to 75 age உள்ளவங்களுக்கும் சேம் டேட் தான். 1 2 3 4 5 6. முருகப்பெருமானை நம்பினோர் அவர் கைவிட்டதே கிடையாது. உங்களை வந்து அவர் பார்த்துட்ருப்பார், என்னை கூப்பிடுவாங்களா, எனக்கு வந்துட்டு அவர் உதவி செய்ய காத்திருப்பார். நம்ம தான் அவரை மறக்கிறோம், கும்பிடுறதில்ல. நீங்கள் அனைவரும் முருகப்பெருமானை எவ்வளோ தூரம் இன்றைக்கி நீங்கள் வந்து வேண்டிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அற்புதமான நாளாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. Thank you. எங்கள் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.